ஹல்லேலூயா. நன்றி அப்பா. நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய கிருபைக்காக, தயவுக்காக, காருண்யத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளில் உம்முடைய பாதத்தில் வாலிப பெண் பிள்ளைகளுக்காக உம் பாதத்தில் வருகிறோம் ஐயா. தகப்பனே, வாலிப பெண் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உங்கள் பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பனே. ரட்சிக்கப்பட்ட ரட்சிக்கப்படாத ஒவ்வொரு பிள்ளைகளையும் எங்கள் தேசங்கள் ஒவ்வொரு தேசங்களில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் கர்த்தாவே. பலவானின் பிடிக்குள்ளே அகப்பட்டு பராக்கிரமனால் சிறை பிடிக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. தகப்பனே, இந்த வாலிப காலத்தில் உலக இச்சைகளில் விழுந்து, உலகத்தின் தீமைகளில் விழுந்து மீண்டு கொள்ள முடியாமல் கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் பாதத்தில் வருகிறோம் கர்த்தாவே. அந்த சத்ருவின் பிடியிலிருந்து, இருளின் பிடியிலிருந்து, விபச்சாரத்தின் பிடியிலிருந்து, வேசித்தனங்களின் பிடியிலிருந்து தகப்பனே, அடிமைத்தன நுகங்களின் பிடியிலிருந்து, மதுவான பிடியிலிருந்து, பொல்லாத கயவர்களுடைய அப்பா சூழ்ச்சியின் பிடியிலிருந்து, அடிமைத்தனமாக பிடிக்கப்பட்டிருக்கிற பிடியிலிருந்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீர் விடுதலையாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் அந்த தீமையினுடைய கிரியைகளை சபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால உம்முடைய பரிசுத்த அக்கினியை உம் பிள்ளைகளை சிறைப்பிடித்திருக்க வைத்திருக்கிற ஒவ்வொரு சிறைகள் மீது நாங்கள் கட்ட வைக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால சிந்தனையை சிறைப்பிடித்திருக்கிற எல்லா தீமையின் அடிமைத்தன நுகங்கள் இயேசுவின் நாமத்தினால் உடைக்கப்படுவதாக என்று கட்டளையிடுகிறோம் கர்த்தாவே. பெற்றோருக்கு கீழ்ப்படிய முடியாமல் வேதனையோடு கண்ணீரோடு தகப்பனே இந்த பிள்ளைகள் படுகிற வேதனையை கர்த்தர் நோக்கி பார்ப்பீராக. கர்த்தர் நீர் நோக்கி பார்ப்பீராக. தங்களுடைய வாழ்க்கையில் நான் இந்த தவறை செய்துவிட்டேனே என்று கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளை தேற்றுவீராக. கர்த்தர் தைரியப்படுத்துவீராக. மன உளைச்சலில் இருக்கிற பிள்ளைகளை, டிப்ரெஷனில் இருக்கிற பிள்ளைகளை, மன அழுத்தங்களில் பாதிக்கப்பட்டு கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் நீர் மீண்டும் தூக்கி எடுப்பீராக. அந்த சத்துருவின் சிறையிருப்பிலிருந்து விடுதலை கொடுப்பீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் பொறுப்பெடுத்து உம்முடைய தயவினால் வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. அன்பு தகப்பனே, தீமையான நண்பர்களுடைய உறவில் போய் அப்பா பொல்லாத மனிதனுடைய சூழ்ச்சிகளில் போய் தங்கள் வாழ்க்கையை இழக்காதபடி உம் பிள்ளைகளை பாதுகாக்கும்படியாக ஜெபிக்கிறோம். வேலியடைத்து பாதுகாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஐயா. வாலிப வயதில் உமக்காக வைராக்கியம் வாழ்கிற பிள்ளைகளாக அப்பா ஒவ்வொருவரையும் நிறுத்தும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தர் வழி நடத்துவீராக, கர்த்தர் ஆளுகை செய்வீராக. உம்மை பின்பற்றி வந்த ரூத்தை போல ஒவ்வொருவரையும் நீர் மாற்றுங்கப்பா. ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. உம்முடைய கிருபை கூட இருக்கட்டும் அப்பா. உமக்காக உம் பாதத்தில் இருந்து அப்பா உம்மைக்கு பிரியமான பிள்ளைகளை வாழ்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். மீதி பிள்ளைகளையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் அவனமாய் வாழ கர்த்தர் கிருபை செய்யுங்க. ஒவ்வொரு பிள்ளைகளையும் பொறுப்படுங்க. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்பா உம்முடைய உதவியை வேண்டி நிற்கிறோம். உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் பிள்ளைகளை மீட்டுக்கொள்ளுங்க, பாதுகாத்து கொள்ளுங்க, கிருபைக்குள்ள வழி நடத்தி கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்து பிதாவே, ஆமென்.